அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 825 எதுலேருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பெருக்கல் முறையில் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 864. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 675 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 586 575. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு ரொம்ப நம்பர் 586 நோட் பண்ணிக்கிறோம். 586. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 562. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் ஆறாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. 562 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 562 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 379 350. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் 379 நோட் பண்ணிக்கிறோம். 379. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 496. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 496 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 496 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 334 800. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 334 நோட் பண்ணிக்கிறோம். 334. அடுத்து பார்த்தீங்கன்னா 575 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 388 125. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 388 நோட் பண்ணிக்கிறோம். 388. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 431. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 431 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 431 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 290 925. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 290 நோட் பண்ணிக்கிறோம். 290. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 063. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 063 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 063 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 425 25. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 425 நோட் பண்ணிக்கிறோம். 425. அடுத்து பார்த்தீங்கன்னா 991 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 991 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 668 925. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 668 நோட் பண்ணிக்கிறோம். 668. அடுத்து பார்த்தீங்கன்னா 127 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 127 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 857 25. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 857 நோட் பண்ணிக்கிறோம். 857. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 976. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 976 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 976 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 658 800. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 658 நோட் பண்ணிக்கிறோம். 658. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 804. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 804 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
804 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 542 700. இதில் முதலுக்கு 3 நம்பர் 542 நோட் பண்ணிக்கிறோம். 542. அடுத்து பார்த்தீங்கன்னா 979 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 979 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 660 825. இதில் முதலுக்கு 3 நம்பர் 660 நோட் பண்ணிக்கிறோம். 660. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 564. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 564 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 564 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 380 700. இதில் முதலுக்கு 3 நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 432. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 432 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 432 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 291 600. இதில் முதலுக்கு 3 நம்பர் 291 நோட் பண்ணிக்கிறோம். 291. ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 821. ரெண்டாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 821 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 821 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 554 175. இதில் முதலுக்கு 3 நம்பர் 554 நோட் பண்ணிக்கிறோம். 554. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 145. நாலாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போல் பாஸ் இருக்குது. 145 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 145 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 978 75. இதில் முதலுக்கு 3 நம்பர் 978 நோட் பண்ணிக்கிறோம். 978. அடுத்து பார்த்தீங்கன்னா 255 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 255 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 172 125. இதில் முதலுக்கு 3 நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது. 581. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 581 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 581 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 392 175. இதில் முதலுக்கு 3 நம்பர் 392 நோட் பண்ணிக்கிறோம். 392. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 245. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 245 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 165 375. இதில் முதலுக்கு 3 நம்பர் 165 நோட் பண்ணிக்கிறோம். 165. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 864. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 864 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 864 பெருக்கல் 675 கால்குலேட் பண்ணோம்னா 583 200. இதில் முதலுக்கு 3 நம்பர் 583 நோட் பண்ணிக்கிறோம். 583. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது 12/3/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 13ஆம் தேதி கர்னியா ப்ளஸ் 564வது எப்படி வரப்போகுது அப்படிங்க பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் பி வந்து 19 நாள் ஆச்சு. இன்னொரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். 1ஆம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 26 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். 3ஆம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் சி போல் வந்து 12 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 4ஆம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துட்டாங்க. அடுத்து 5ஆம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் ஏ போல் வந்து 19 நாள் ஆச்சு. ஒரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். 6ஆம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துட்டாங்க. 6ஆம் நம்பர் சி போல் வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரும். 7ஆம் நம்பர் ஏ போல் வந்து 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 8 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் சி போல் வந்து 11 நாள் ஆச்சு. இன்னொன்று அதாவது இன்னொரு 4 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி ஒன்று கொடுத்துறாங்க. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 12 நாள் ஆச்சு. இன்னும் 3 நாள் ஆச்சு, மாதம் 14. 9ஆம் நம்பர் பி சி போல் வந்து 8 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 13 நாள் ஆச்சு. இன்னொரு 2 நாள் ஆச்சு, மாதம் 14. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 9 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 19 நாள் ஆச்சு. இன்னொரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். இன்றைக்கி அந்த வினிங் நம்பர் ஏ போல் 8ஆம் நம்பர், பி போல் 6ஆம் நம்பர், சி போல் 4ஆம் நம்பர். அதாவது 8 6 4. நேற்று பார்த்தோம்னா 245ன்னு கொடுத்துருந்தாங்க. 4ஆம் நம்பர் பி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதை 4ஆம் நம்பர் தூக்கி அப்படியே இன்றைக்கி சி போர்டில் இறக்கி வைக்கிறாங்க பார்த்தீங்களா. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 581 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி சி போர்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரே நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு இருப்பாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என் நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், 0. இந்த 3 நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. நன்றி நண்பா.